கைஸ் இன்னைக்கு என்னோடய ட்ரீட் எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க அடா பசியே இல்லை இப்போ போய் நம்ம லீவுக்கு ஊருக்கு போகிறோம் அடுத்து எப்போ மீட் பண்ணுவோமோ சாப்பிடுங்கடா

கூகுள் பே பண்ணிக்கலாங்களா வாங்க தம்பி வணக்கம் வணக்கம் சாப்பிட்டீங்களா சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா சூப்பரா தம்பி இந்த வாரம் எங்க ஹோட்டல்ல ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம் ஹோட்டலுக்கு பின்னாடி தோட்டம் இருக்கு தம்பி அதுல இருக்கிற சோளம் மட்டும் நைட் டிஃபனுக்கு மாவாட்டருக்கு பறிச்சு கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும் உங்களுக்கு இந்த பில் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஃப்ரீ

ஆ பண்ணிடலாம் சார் ஈஸியாக பண்ணிடலாம் ஏய் சீக்கிரம் வாங்கப்பா கீழே எல்லாம் ஒரே சேராக இருக்குப்பா சேரு பழம் இன்னைக்கு நாசு தான் போகும் கமன் கைஸ் ஆப்ரேஷன் பிகின்ஸ்னா ஏய் இதான் சொல்லம்மா பாரு ஓ இதுவா நான் இதுன்னு நினைச்சேன் ஏதோ ஒன்றாரு

இதெல்லாம் நம்மளால் முடியாதுடா சாமி தெரியாம வாயை கொடுத்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டான் என்ன பண்ணலாம் ஏ பேசாமல் பில் கொடுத்துட்டு வா போலாம் ஆமாடா பச்சொச்சோ ஆ இப்படி வே ஆ என்னப்பா என்னாச்சே இதுக்கு மேல பண்ண முடியல சார் நம்மளால ஐயோ இது ரொம்ப கஷ்டமான வேலை கையெல்லாம் முள்ளு குத்துது என்னால்லாம் முடியாது ஃபுல்லாக சேர் சேராயிடுச்சிங்க சார் எங்கேங்க சார் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதே இல்லை எல்லா பக்கமும் எறும்பு கடிச்சு வச்சிருச்சு எல்லாம் வேற பிக்குது சார் சார் எஸ் நாங்கள் பில்லு கொடுத்துட்டே போயிடுவோம் சார் தம்பி எங்கள் ஹோட்டலில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் கிடையாது ஒரு உணவு தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமங்கிறது உங்களுக்கு உணர வைக்கணுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன் தயவுசெய்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க ஒரு பொருளை ஒரு விவசாயி தயார் பண்றது எவ்வளவு கஷ்டம் அதை கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அதை நாலு வியாபாரிக வாங்கிட்டு போய் அதை அவங்கிட்ட இருந்து நாங்க வாங்கி அதை கொண்டு வந்து நாங்க உங்களுக்கு சுவையாக சமைச்சு அதை உங்க டேபிள்ல சேர்த்துக்கு எவ்வளவு சிரமப்படுறோம் அதை நீங்க அனாவசியமாக வேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சங்கடமாகுதுப்பா உலகத்துல உள்ள எல்லா வைரசுக்கும் மருந்து கண்டுபிடிச்சாங்க ஆனா அந்த பசிங்கிற நோய்க்கு மட்டும் உணவே தான் மருந்து அப்ப ஏற்பட்ட மகத்தான உணவு கிடைக்காம இந்த உலகத்துல வந்து ஒரு நாளைக்கு எட்டாயிரம் குழந்தைய இறந்துட்டு இருக்காங்க நீங்க அப்பே ஏற்பட்ட மகத்தான உணவை வேஸ்ட் பண்ணிட்டீங்களேப்பா ஒரு நெல்லு மணி உங்க தட்டுக்கு வரணும்னா ஒரு விவசாயியோட வேர்வ ஒரு துளி மண்ணில் விழுகணும் தம்பிங்களா உண்மையிலேயே நீங்க உழைப்புக்கு மரியாதை கொடுக்கிற ஆளுகளாக இருந்தால் உணவை மட்டும் செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க